துலாம் ராசி நேயர்களே வணக்கம். வாங்க, ஜனவரி 2026 மாசம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது, என்னென்ன நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு விரிவா பார்க்கலாம்.
முதல்ல போன கொஞ்ச மாசம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ரொம்பவே சவாலா இருந்திருக்கும் இல்லையா? சனி பகவானோட பார்வையால சிலருக்கு வேலையில பிரச்சனை, பண கஷ்டம், ஏன் மன அழுத்தம் கூட வந்திருக்கலாம்.
ஆனா இனிமே கவலைப்பட தேவையே இல்ல. ஏன்னா கிரகங்களோட நிலைமை இப்போ உங்களுக்கு சாதகமா மாறப்போகுது. இந்த ஜனவரி மாசம் உங்க வெற்றி பயணத்துல ஒரு சூப்பரான புது தொடக்கமா அமைய போகுது பாருங்க.
சரி, அப்போ இந்த மாசத்துக்கான கிரக நிலைகளை முதல்ல புரிஞ்சுக்கலாம். என்ன நடக்குதுன்னா, தனுஷு ராசியில 4 கிரகங்கள் ஒன்னா சேருது. அது மட்டும் இல்ல, குருவோட பார்வையும் அது மேல படுது. இது ரொம்பவே ஒரு சக்தி வாய்ந்த அமைப்பு.
உங்களுக்கு இவ்ளோ நாளா பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டு இருந்த சனி பகவான் இருக்கார் இல்லையா, அவரு இப்போ 6ஆம் வீட்ல நேரா வந்து உட்கார்ந்துட்டார். இதனால என்ன ஆகும்னா, உங்களுடைய முன்னேற்றத்துக்கு அவர் இப்போ முழுசா சப்போர்ட் பண்ணுவார்.
துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த கிரக மாற்றம் ஒரு பெரிய பர்சனல் டிரான்ஸ்ஃபர்மேஷனே கொடுக்க போகுது. அதாவது கஷ்டமான ஒரு கட்டத்திலிருந்து வெளியே வந்து தைரியம், தன்னம்பிக்கை, மனத்தெளிவுன்னு ஒரு புது அத்தியாயத்துக்குள்ள நீங்க அடியெடுத்து வைக்க போறீங்க.
அதாவது போன மாசம் வரைக்கும் இருந்த அந்த வேலை இழப்பு, மன அழுத்தம் மாதிரியான பிரச்சனைகள்லாம் ஒரு பக்கம். ஆனா இந்த ஜனவரியில உங்களுக்குள்ள ஒரு புது தைரியமோ தன்னம்பிக்கையும் பிறக்க போகுது.
இந்த புதுசா வர்ற தன்னம்பிக்கை உங்களை சும்மா இருக்க விடாது. சின்ன சின்ன பயணங்கள் போக தூண்டும். குறிப்பா கோயில்கள், புண்ணியஸ்தலங்கள்னு போயிட்டு வருவீங்க. சொல்லப்போனா இந்த புது வருஷத்தையே ஒரு தெய்வீகமான தொடர்போட நீங்க ஆரம்பிக்க போறீங்க.
சரி, இப்போ இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா உங்களுடைய தொழில், பொருளாதாரம், ஆரோக்கியம்னு ஒவ்வொரு விஷயத்திலயும் என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல தொழில், பொருளாதாரம். வேலை விஷயத்துல இப்போ பாத்துக்கிட்டு இருக்கிற வேலையில ஒரு ஸ்திரத்தன்மை கிடைக்கும். ஒருவேளை புதுசா தொழில் தொடங்கணும்னு நினைச்சிருந்தீங்கன்னா அதுக்கான சரியான வாய்ப்புகளும் அமையும். சின்ன சின்ன கடன்கள் இருந்தா அதையெல்லாம் அடைக்கிறதுக்கான வழியும் இந்த மாசம் உங்களுக்கு பொறுக்கும்.
அது மட்டும் இல்ல, புதுசா எலக்ட்ரானிக் இல்லனா எலக்ட்ரிக்கல் பொருட்கள் வாங்குறதுல உங்களுக்கு ஒரு ஆர்வம் வரும். அது உங்க வேலைக்கு தேவையான புது ஃபோன், ஹெட்ஃபோன், கேமராவா இருக்கலாம். இல்லனா வீட்டுக்கு தேவையான மைக்ரோவேவ், எலக்ட்ரிக் குக்கர் மாதிரியான பொருட்களாகவும் இருக்கலாம். அடுத்தது ஆரோக்கியம். இதுல கொஞ்சம் கவனம் தேவை. மாசத்தோட முத 15 நாள் நல்லா இருக்கும். ஆனா ஜனவரி 15க்கு அப்புறமா சின்ன சின்ன உடல்நல பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கு. சளி, இருமல், காய்ச்சல், தொண்டவலி, இல்லனா உடம்பு சோர்வு, தோள்பட்ட வலின்னு வரலாம். சோ கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க.
ஓகே, இப்போ ஒவ்வொரு வயதினருக்கும் என்னென்ன பலன்கள் இருக்குன்னு தனித்தனியா பார்க்கலாம்.
முதல்ல ஸ்டூடெண்ட்ஸ், உங்களுக்கு இது ஒரு சூப்பரான மாசம். நீங்க போடுற கடின உழைப்புக்கு நேரடியான பலன் கிடைக்கும். படிப்புல நல்ல கவனம் செலுத்துங்க, ஏன்னா ரொம்ப சாதகமான நேரம் இது. நிச்சயம் நல்ல ரிசல்ட்ஸ் எதிர்பார்க்கலாம்.
அடுத்து 20லேந்து 40 வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு உறவுகள்ல இது வரைக்கும் சின்ன சின்ன ஊடல், அதாவது கருத்து வேறுபாடுகள் இருந்திருக்கலாம். ஆனா இப்போ அதெல்லாம் மாறி கூடல், அதாவது ஒற்றுமை அதிகமாகும். உறவுகள்ல ஒரு நல்லிணக்கத்தை நீங்க உணர்வீங்க. உறவுகள் மட்டும் இல்ல, நீங்க ஏதாவது போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகிட்டு இருந்தீங்கன்னா அதுல வெற்றி பெற இது ஒரு பவர்ஃபுல்லான டைம். அடகு வச்ச நகைகளை மீட்கிறதுக்கான வாய்ப்புகளும் உருவாகும். ஆனா ஒரு சின்ன எச்சரிக்கை, கோபம் கொஞ்சம் அதிகமா வரலாம். சோ முடிஞ்ச வரைக்கும் பொறுமையா இருங்க. இப்போ 40ல இருந்து 60 வயசுக்குள்ள இருக்கிறவங்கள பத்தி பார்க்கலாம். உங்களுடைய கவனம் இப்போ லாங் டேர்ம் ஃபினான்ஷியல் பிளானிங் மேல திரும்பும். அதே மாதிரி உங்களை பத்தி நீங்களே சுய பரிசோதனை செஞ்சுக்கிறது மூலமா தொழில்ல ஒரு தெளிவு கிடைக்கும். உங்க வாழ்க்கை துணையோட சேர்ந்து ஆன்மீக பயணங்கள் போறது மூலமா உங்க பந்தம் இன்னும் வலுப்படும்.
60 வயசுக்கு மேல இருக்கிற பெரியவங்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள். உங்களுடைய செரிமானத்துல கொஞ்சம் அதிக கவனம் செலுத்துங்க. வாழைப்பழம் மாதிரி சுலபமா ஜீரணமாகிற உணவுகளை சாப்பிடுறது ரொம்ப நல்லது.
சரி, கடைசியா ரொம்ப முக்கியமான ஒரு பகுதிக்கு வந்திருக்கோம். இந்த மாசம் உங்களுக்கு வழிகாட்டக்கூடிய ஆன்மீக விஷயங்கள் மற்றும் நல்ல சகுனங்கள் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாசம் முருகப்பெருமான் மற்றும் வாராகி அம்மனோட ஆற்றல் உங்களுக்கு ரொம்பவே சாதகமா இருக்கு. அவங்கள மனசுல நினைச்சு வழிபடுங்க. ஆச்சரியப்படுற மாதிரி முருகன் கோவிலிருந்து உங்களுக்கு பிரசாதம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. இந்த தெய்வீக சக்தி உங்களோட ரொம்ப நெருக்கமா இருக்கும். இப்போ ஒரு முக்கியமான விஷயம். இந்த மாசம் நீங்க ஒரு வெள்ள மயில பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் உங்க பக்கம் இருக்குன்னு அர்த்தம். இது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நல்ல சகுனம். இந்த அறிகுறி நிஜமான மயிலாத்தான் இருக்கணும்னு இல்ல. ஒரு படமாகவோ ஏன் ஒரு கலர் பேட்டர்னாகவோ கூட உங்க கண்ணுல படலாம். அதனால உங்க மனச திறந்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு அறிகுறி தெரிஞ்சா நீங்க உங்க கஷ்ட காலத்தை தாண்டி வெற்றி பாதைக்கு வந்துட்டீங்கன்னு அது உறுதிப்படுத்துது. அப்போ இந்த நல்ல சகுனங்களையெல்லாம் ஏத்துக்கிட்டு உங்க வெற்றி பயணத்தை ஆரம்பிக்க நீங்க தயாரா இருக்கீங்களா? இந்த மாசம் முழுக்க உங்களுக்கு ஒரு அழைப்பு விடுக்கப்படுது. தடைகளையெல்லாம் விட்டுட்டு ஒரு புது வெற்றிகரமான அத்தியாயத்துக்குள்ள அடியெடுத்து வைங்க.